ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழைப்பூ பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாழைப்பூவை கட் பண்ணி மோரில் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சதை எடுத்து ஒரு வாணலில் போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். பாசிப்பருப்பு ஒரு 3 ஸ்பூன் பாசிப்பருப்பை நான் முன்னாடியே ஊற வச்சு எடுத்திருந்தேன், அதையும் சேர்த்து வேக வச்சுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது ஒரு சைடு வெந்து வரட்டும். ஒரு வாணலில் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டு கடுகு போட்டுக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ஒரு அரை அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். 2 பெரிய வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம வேக வச்சுருந்த வாழைப்பூவை ஒரு இதில் வடிகட்டியில் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வாழைப்பூவை ஃப்ரிட்ஜில் ரொம்ப நாள் வச்சுருந்திங்கன்னா ப்ரௌனாக மாறிடும். வாங்கின ஒரு 2-3 டேஸ்லேயே செஞ்சுருங்க. ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன், வீட்டு மிளகாய்த்தூள் தான். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க, ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேங்காய் துருவல் கொஞ்சமாக துருவி எடுத்து வச்சுக்கோங்க. துருவி வச்சுருந்த தேங்காவையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வாழைப்பூ பொரியல் ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.